Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாக இந்த யூடியூப் சேனல் வழியாக jothidam குறித்த தகவல்கள் அதையும் லாஜிக்கலாக எளிதாக புரியக்கூடிய வகையில், எனக்கு ஜோசியமே தெரியாது சார், உங்க வீடியோ பார்த்ததுல இருந்து நல்லாவே எனக்கு புரியுது சார், எந்த ஜாதகத்தை கொடுத்தாலும் அதுல என்ன பலன்றதை புரிஞ்சுக்க முடியுது சார், நீங்க சொல்ற அளவுக்கு நான் வந்து எளிமைப்படுத்தி ஜோசியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுல மிக முக்கியமாக ஜோதிடர்களால் அதிகமாக கையாளப்படக்கூடிய இந்த தசா புத்தி அப்படிங்கிறதனுடைய பலன்கள் என்ன சார்? எனக்கு என்ன நட்சத்திரம், என்ன லக்னம், என்ன கிரகம் எதை பார்க்குது, எந்த கிரகம் எங்க நிக்குது, எந்த கிரகம் எந்த சாரத்தில் இருக்குது அப்படின்ற எந்த ஒரு குழப்பமும் தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தில் இந்த குறிப்பிட்ட தசை நடந்தால் அந்த தசாநாதனோ அந்த புத்திநாதனோ எங்க இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. இந்த தசையோ அல்லது இந்த புத்தியோ நடந்தால் இந்த பலன் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வரிசையா பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக நாம் இன்று பார்க்கக்கூடிய dasa வந்து கேது dasa. கேது dasa அல்லது கேது புத்தி. சார் எனக்கு கேது dasa நடக்குது, அதுல இந்தந்த புத்தி நடக்குது, அல்லது எனக்கு ஏதோ ஒரு dasa நடக்குது, அதுக்குள்ள கேது புத்தி நடக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். அப்ப கேது தசாவோ கேது புத்தியோ இருந்தால் உங்களுக்கு இந்த dasa அல்லது புத்தி காலங்களில் மிகப்பெரிய தெளிவு வாழ்க்கையை பற்றி கிடைக்கும். இதைத்தான் ஞானக்காரகன் சொல்றாங்க. சார் ஞானக்காரகன்னா நாங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்க்குறப்ப சில நேரங்கள்ல அந்த கேது ஞானத்தை கொடுத்த மாதிரியே தெரியலையே அப்படின்னா அவருடைய dasa புத்திகளில் கொடுப்பார். அப்ப dasa புத்திகளில் வாழ்க்கையை பற்றிய, அப்ப ஞானம்னா நீங்க நினைக்கிற மாதிரி மோட்சம், முத்தி, நிறைவு அதெல்லாம் நான் சொல்லலைங்க. வாழ்க்கையை பற்றிய ஞானம். ஞானம் என்பது தெளிவு, புரிதல், அவ்வளவுதான். அறிவு அப்படிங்கிறது அறிந்து கொள்வது மட்டும். ஞானம் என்பது அனுபவித்து அறிந்து கொள்வது, அதுதான் ஞானம். அப்போ உங்களுக்கு அனுபவத்தையும் அறிவையும் சேர்த்து ஒருவாரே ரெண்டையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அது ஞானமாக மாறி புரிதலாக மாறுகிறது. அப்ப இந்த கேது தசை என்பது உங்களுக்கு புரிதலை கொடுக்கும். புதிய கல்வியில் கற்கக்கூடிய ஆர்வம், எதையுமே புதுசா கத்துக்கணுன்ற எண்ணம், வம்சங்கள் தொடர்பான நம்மளுடைய வம்சம் பற்றிய தேடுதல்கள், என்னுடைய வம்சம் எப்படி இருந்துச்சு, என்னுடைய குலம் எப்படி இருந்துச்சு, என்னுடைய தாத்தா எப்படி வாழ்ந்தாரு, என்னுடைய ஜெனட்டிக்ல இருக்கவங்க எல்லாம் என்ன மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அவங்க என்னெல்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அறிவுகள் என்ன அப்படின்னு சொல்லி தேடக்கூடிய. அதனாலதான் கேது தசையில இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா வம்சங்களை தேட போகும்போது அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா நம்ம வந்து ஞானத்தை தேடுறோம் அப்படின்னு சொல்லி தோணும். அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா வம்சம் சம்பந்தமான நான் எந்த பக்கமா இருந்து வந்தேன், அப்ப என்னுடைய குல கீர்த்திகள், என்னுடைய கோத்திர கீர்த்திகள், என்னுடைய வம்ச கீர்த்திகளை பாடுவது, அது சம்பந்தமாக தேடுதலை வைத்துக் கொள்வது இந்த கேது திசை கொடுக்கக்கூடிய ஒன்று. இந்த கேது திசையில என்ன செய்யும் அப்படின்னா எதையாச்சும் ஆரம்பிச்சு வச்சுட்டு எவனாச்சும் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி குருட்டுத்தனமான தைரியம் வரும்ன்றதுனால அந்த கேது திசையில எதையுமே ஆரம்பிக்க தயங்க மாட்டாங்க, படக்குன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை நீங்க ஏதாச்சும் ஆரம்பிக்கணும்னு நீங்க பிளான் பண்ணீங்கன்னா படிக்கவோ வேலைக்கோ தொழிலுக்கோ வீடு கட்டவோ சொத்து வாங்கவோ என்ன பிளான் பண்ணாலும் இந்த கேது திசையில பாத்தீங்கன்னா யோசிக்காம ஆரம்பிச்சிருவீங்க. இதனால பின்னால வரக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். ஆனா ஆரம்பிக்கிறதுக்கு இது சூட்டபிளான ஒரு dasa புத்தி. இந்த dasa புத்தியில எதை வேணாலும் தைரியமா ஆரம்பிக்கணும். குருட்டு தைரியம் சொல்லக்கூடிய அல்லது பிறரை மட்டுமே நம்பி செய்யக்கூடிய விஷயங்களை இறங்கி செய்யக்கூடிய பண்புகள் இந்த கேது தசையில உங்களுக்கு கொடுக்கும். சமூகத்தின் மீது எரிச்சல் அல்லது சமூகம் கொடுக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை அல்லது சமூகம் பின்பற்றக்கூடிய கொள்கைகள், தத்துவார்த்தங்களை விமர்சிக்கக்கூடிய அல்லது அதை உடைத்து தள்ளக்கூடிய புரட்சி கருத்துக்களை விளைவிக்கக்கூடிய, அதாவது வந்துங்க பழமைவாதங்களை உடைத்தெறிந்து புதுமைவாதங்களை நிலைநிறுத்தக்கூடிய இந்த தன்மையும் அந்த புத்தியும் வந்து இந்த கேது திசையில கேது புத்தியில வருது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கழிவுகள் வெளியேறக்கூடிய அல்லது கழிவுகள் செல்லக்கூடிய பாதைகள், அது வந்து உங்களுடைய இருப்பிடமாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய உடல்களாக இருக்கட்டும், அதே போல நமது சிந்தனைகளுக்கும் கழிவுகள் இருக்கு, அந்த கழிவுகள் வெளியேறதுக்கு இந்த மாதிரி கழிவுகள் எல்லாம் டம்ப் ஆகி அது ஒரு நோயாக, அது ஒரு தொற்றுகளாக, அது ஒரு புற்றாக மாறக்கூடிய ஒரு சூழல்கள் இந்த கேது திசையில் இருக்கும். அதனாலதான் தெளிவுகள் வர்றது அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை நாம் பார்த்தது பிறகுதான். அப்ப நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை என்கிற இருள், அஞ்ஞானம் எனக்கூடிய இருளை நாம் கண்கூட பார்த்து அதை தொல்லையாக மாற்றிக்கொண்டு அதை நாம் வெளியேற்றுவதற்காக முயற்சி செய்து அதன் வழியாக நாம் அறிவை பெறுவதுதான் இந்த கேது தசையினுடைய கேது புத்தியினுடைய ஒரு ரொம்ப உள்ளார்த்தமான ஒரு ஒரு முக்கியமான செயல்பாடுகளாக நம்ம பார்க்கிறோம். மரபு ரீதியான நோய்களை சந்திக்கிறது, இந்த பூச்சிக்கடி, ஆஹ் அதுக்கப்புறமா ஜெனட்டிக்காக வரக்கூடிய மூதாதையர்களுடைய இறப்புகள், மூதாதையர்களுடைய நோய்கள் நமக்கு தொற்றிக் கொள்ளுதல், விஷக்கடிகள், இது மாதிரி விஷயங்களை இந்த ஜாதகர் அனுபவிப்பார். அரசு வழியான தண்டனைகள் அல்லது அரசு வழியான அவமானங்கள், அரசு வழியான அதிகாரம் வழியான சில தண்டனைக்கு உள்ளாவது, உறவுகளில் எல்லார் மீதும் ஒரு பகையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய குணம், எதை எடுத்தாலுமே செய்யலாமா வேணாமா அப்படிங்கக்கூடிய தன்மை இல்லாம யோசிக்காம செய்யறதுனால நிறைய இடங்கள்ல கெட்ட பெயர்கள், பண ரீதியாக சில விரக்தி தன்மைகளுக்கு போறது, இந்த விஷயங்களை இந்த கேது தசை நடத்தும். பொருளாதாரத்தின் மீது அதீத ஆர்வம், அதே நேரத்துல அது கிடைக்காத போது அதன் மீது வெறுப்பு. உள்ளுறுப்புகளில் இந்த இடத்துல கை வலிச்சுச்சுன்னா அமுக்கிக்கலாம், தலை வலிச்சுச்சுன்னா அமுக்கிக்கலாம், உள்ள இருக்கக்கூடிய உறுப்பு வலிச்சுச்சுன்னா நம்மளால எப்படி அமுக்க முடியும்? புரியுதா இல்லைங்களா? உள்ள லிவர் வலிக்குது சார், கிட்னி வீங்கிருக்கு சார், லங்ஸுக்குள்ள இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு சார், குடலுக்குள்ள ஃபுல்லா கொப்பளம் சார் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இது போல உள் உறுப்புகளில் ரணங்கள் ஏற்படுவது அல்லது வீக்கங்கள், தொற்றுகள் ஏற்படுவது வழியாக இந்த ஜாதகருக்கு ரணங்கள், மனவேதனை, குழப்பங்கள், அதை அதை எதுவுமே பண்ண முடியாது, அப்படியே பிடிச்சுக்கிட்டே எவ்வளவு நேரம் உட்கார்றது, அது மாதிரி சில நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும். முன்னோர்களுடைய செய்த செயல்கள் தொடர்ந்து நம்மளை வந்து பாதிக்குதோ, அதாவது வந்து இந்த கர்மா, வினை, செய்வினை, இது மாதிரி விஷயங்கள்னால நம்மளுக்கு ஏதோ தப்பு நடக்குதோ அப்படிங்கக்கூடிய பய உணர்வுகள் ஏற்படும். ஆஹ் குடல் தா குடல் சார்ந்த தொற்றுகள், சதை வளர்றது, சதை தொற்றுகள் மாதிரி வளர்ந்துக்கிட்டே போறது, புற்று மாதிரி வளர்றது, அதுக்கப்புறமா வந்து உடல் இழைச்சிக்கிட்டே போறது, இது மாதிரி விஷயங்கள் இந்த கேது தசையில் நடக்கும். இந்த கேது தசையில் என்ன செய்யலாம் அப்படின்னா, விரக்தித்தன்மை அதிகமாகுது அப்படிங்கிற அடிப்படையில ஆஹ் சில விரக்தித்தன்மைகள் வராதவாறு அல்லது anmeegam வழியாக நமது சிந்தனைகளை மாற்றலாம், தான தர்மங்கள் நிறைய பண்ணலாம், பொது வாழ்க்கைக்காக வாழலாம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரையும் புரிந்து கொள்வதற்கான காலங்களாக இதை புரிஞ்சுக்கிட்டு யார் மேலேயும் கோவப்படாம எல்லாருடைய உண்மை நிலவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முற்படலாம். இந்த கேது தசை கேது புத்தியில் இது நடக்கும், கண்டிப்பாக இது நடக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கேது தசை நடந்தாலோ அல்லது உங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கேது தசை நடந்தாலோ நண்பர்களுக்கு கேது தசை நடந்தாலோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இல்லை லைக் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக இந்த ஜோதிடத்தை மிகவும் எளிமைப்படுத்தி ராஜநாடி என்ற பெயரில் நான் வந்து ஆயிரம் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசை இருந்தால் தொடர்ந்து ஆன்லைன் வகுப்பு போய்கிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல அடுத்த வரக்கூடிய ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்துல நேரடி வகுப்பு இருக்கு. அந்த நேரடி வகுப்புல இணையிறவங்க தொடர்ச்சியாக மூன்று மாதம் ஆன்லைன் வகுப்பு வந்துடலாம். அதுல அதுல ஒரே கட்டணத்திலே புத்தகம் எல்லா வசதிகளும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன். உங்களுக்கு எளிமையாக ஜோதிடத்தை கற்க ஆசை இருந்தால் உடனடியாக கீழே தெரியக்கூடிய எனது நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல உங்களுக்கு தகவல் அனுப்புவாங்க. நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து இது போன்ற பல ஜோதிட தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.
உங்களுக்கு ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசையா? உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள் ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சியில். மேலும் தகவலுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஒன்று.